ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சூப்பராக இருக்கிறேன். நாங்கள் வந்து இன்றைக்கி மருந்தடிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். ஸோ எங்கள் அக்கா வந்து மருந்து அடிச்சிருக்கிறா மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம வந்து ஒரு டாபிக் பற்றி பேசலாமா? இங்கே வந்து பேக்ரவுண்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதனால் let's talk about one YouTube content. So ரொம்ப நாளாக வந்து எனக்கு ஒரு ஐடியா தோணிகிட்டே இருந்தது. சில பேர் வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து வேலைக்கு போகணும், நர்ஸாக வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, basically I am a nurse. அதை வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். முன்னாடியே என்னோடய வீடியோவை இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும். So actually I am ex Saudi nurse. இப்போ வந்து இப்போ வந்து நான் சவுதியில் வந்து ஜாப் வந்து குவிட் பண்ணிவிட்டு இப்போ நான் நம்ம ஊரில் தான் இருக்கிறேன். ஸோ நம்ம ஊர் வந்து திருநெல்வேலி. அண்டு ஸோ நம்ம எப்படி வந்து சவுதி அரேபியாவுக்கு நான் வேலைக்கு போனேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அண்டு நான் வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்து பாஸ் அவுட் ஆனேன். ஓகேங்களா? டூ தௌசண்ட் செவன்டீனில் பாஸ் அவுட் ஆனதுமே நான் வந்து சென்னையில் போயிட்டு வேலை பார்க்க போனேன். சென்னையில் வந்து ஒரு three and half years work பண்ணேன். அதுக்கப்புறமா ஒரு சிக்ஸ் மந்த் கேப் இருந்தது. ஸோ அந்த சிக்ஸ் மந்த் கேப்பில் வந்து வீ வீட்டில் இருக்கும்போது ஒரே போரிங்காக இருந்தது. அந்த உடனே போரிங்காக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ராட் ஜாபுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து சவுதி அரேபியா வந்து ஒரு ஈஸியாக வந்து நமக்கு வந்து வேலை கிடச்சிரும், அந்த மாதிரியான ஒரு ஜாப் ஈஸியாக நம்மளால் ஃபைண்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஈஸியாக நமக்கு வேலை கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி அப்படிங்கிறதுனால அந்த கண்ட்ரிக்கு போகிறதுக்கான வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிச்சு. ஸோ அந்த வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து பேசிக்கலி நமக்கு வந்து ஒரு பயோடேட்டா தேவை. ஸோ அதை தான் நம்ம ரெஸ்யூமேன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ரெஸ்யூமே ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து ஓகேவா, அந்த ரெஸ்யூம் ரெடி பண்ணதுக்கப்புறமா ஸோ நம்ம முன்னாடிலாம் வந்து சென்னையில் ஊர்லலாம் வேலை பார்க்கும்போது வந்து ரெஸ்யூமுக்கு வந்து அவ்வளோவா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம். பட் ஆனால் நம்ம வந்து வெளிநாடுகளில் அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்யூமை வந்து கொஞ்சம் டிங்கரிங் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கொஞ்சம் அந்த ரெஸ்யூமெல்லாம் கொஞ்சம் மாற்றி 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 மீன்ஸ் கொஞ்சம் எடிட்லாம் பண்ணி நம்ம வந்து காலேஜ் முடித்ததுமே வந்து நம்ம வந்து ரெஸ்யூம் பண்ணியிருப்போம். அந்த ரெஸ்யூமில் எந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கிடையாது. பட் ஆனால் சென்னையில் வேலை பார்த்துருக்கதை அப்படியே இன்க்ளூட் பண்ணி ஒரு குட்டாக வந்து ஒரு ரெஸ்யூம் ரெடி பண்ணேன். ரெஸ்யூம் ரெடி பண்ணதுக்கப்புறமா சரி நம்ம ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு இருக்கிறது வந்து கூகுள். ஸோ கூகுளில் போயிட்டு என்னென்ன ஜாபுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, என்ன மாதிரி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் போய் ஏஜென்சி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அதில் ஒரு ஏஜென்சி மாட்டுச்சு. அந்த ஏஜென்சி வந்து ஓவரால் அதை பற்றி நான் எந்த ரிவ்யூவுமே கொடுக்க மாட்டேன். ஸோ அந்த ரிவ்யூ கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நான் அந்த அந்த ஏஜென்சி மூலமாக தான் போனேன் அப்படிங்கிறத சொல்லித்தானே ஆகணும். ஓகே, அந்தனால அங்கே போயிட்டு அப்ளை பண்ணுறதுக்கு நான் காண்டாக்ட் பண்ணி கேட்கும்போது அவங்க வந்து இன்டர்னலாக வந்து ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணினாங்க. ஸோ பேசிக்கலி அவங்க வந்து சவுதி அரேபியாவிலேருந்து தான் வந்து நமக்கு வந்து இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுறதுக்கு அங்கேருந்து ஒரு ஸ்கைப் கால் மூலமாக அவன் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணினேன். ஸோ அதில் வந்து அவங்க வந்து அதிலே வந்து நம்ம சேலரி பேக்கேஜ் வந்து சொல்லிடுவாங்க. ஸோ அந்த சேலரி பேக்கேஜ் படி தான் நமக்கு வந்து சேலரி வந்து சவுதி அரேபியாவில் கொடுப்பாங்க. ஸோ அதனால் அதில் ஓகே பண்ணுற சேலரி தான் நமக்கு வந்து அங்கே போய் வேலை பார்க்கும்போது கொடுப்பாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து சவுதி அரேபியா போகிறதுக்கு செலக்ட் ஆகிடுச்சேன். ஸோ இது வந்து என்ன நடக்குது அப்படின்னா அந்த சிக்ஸ் மந்த் கேப்பு வந்து இருக்கும்போது நடக்குது. அதுக்கப்புறமா இன்டர்வியூ அட்டன் பண்ணியாச்சா, அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து இது எதுவுமே ஜஸ்ட் ரெஸ்யூமை வச்சு நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அதில் வந்து செலக்ட் ஆயாச்சு. செலக்ட் ஆனதுக்கப்புறமா நமக்கு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ சவுதி அரேபியாவுக்கு இல்லை வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு போகணும் அப்படின்னாலே ஒரு சர்டைன் ப்ராசஸ் இருக்குது. ஸோ அந்த ப்ராசஸை வந்து நம்ம மெட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த ப்ரா அடுத்தடுத்து சீக்கிரமாக பண்ண முடியும். பார்த்தீங்களா, நமக்கு வந்து வேலையை விட்டுட்டு இருக்கோம். அதனால் வந்து எல்லா வெளிநாடுகளுக்குமே நம்ம போகணும் அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த் வந்து கேப் இருந்தால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறமா இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து வேலை பார்த்துட்டே தான் இருக்கணும். பின்னாடி பாருங்க அக்கா வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, நான் வந்து கதை பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, சிக்ஸ் மந்த்து நமக்கு கேப் இருந்தால் தான் நம்ம வந்து வேலைக்கு போக முடியும். மீன்ஸ் சிக்ஸ் மந்த் கேப்பை தான் அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. அதுக்கு மேலே இருந்தால் நம்ம கட்டாயம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை வேறு கெயின் பண்ணி அதுக்கப்புறமா தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இந்த சிக்ஸ் மந்த்துக்குள்ளே நான் வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுனால ப்ராசஸ் வந்து சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா டேட்டா ஃப்ளோ அப்படிங்கிறது தான் வந்து இனிஷியல் ஸ்டெப்பு. அந்த டேட்டா ஃப்ளோ பண்ணுறதுக்கு வந்து எனக்கு அப்போது எதுவுமே நாலேஜ் எதுவுமே கிடையாது. சவுதி அரேபியாவை பற்றியோ இல்லை எதை பற்றியோ ஒரு ஜாப் எப்படி அப்ளை பண்ணி போகணும் அப்படிங்கிற எந்த நாலேஜுமே கிடையாது. அதனால் வந்து ஏஜென்சியே வந்து எல்லாத்தையுமே பண்ணுறோம், நீங்கள் ஜஸ்ட்டு மணி பே பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நானும் ரேண்டமாக வந்து அப்போது நமக்கு வந்து எந்த நாலேஜுமே இல்லாததுனால ரேண்டமாக எல்லாத்தையுமே பிலீவ் பண்ணிவிட்டு அவங்களே எல்லாமே பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டாங்க. ஓகே அப்படி சொல்லிவிட்டு நாங்களும் விட்டுட்டோம். நாங்களும் மீன்ஸ் நான் தான் அந்த எல்லாமே பண்ணியாச்சு. அண்டு எல்லாமே போயிட்டு இருந்தது. டேட்டா ஃப்ளோ பண்ணினாங்க. அதுக்கப்புறமா வந்து அதுக்கு வந்து நம்ம இப்போ யாராவது டேட்டா ஃப்ளோ பண்ணுறதுக்கு வந்து உங்களோட சர்டிஃபிகேட்டு கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஸோ நம்ம சர்டிஃபிகேட் வந்து டேட்டா ஃப்ளோ பண்ணுறதுக்கு தேவையே கிடையாது. தேவை மீன்ஸ் ஜஸ்ட் ஒரு பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வந்து நமக்கு கிட இருந்தால் போதும். ஸோ அதை வந்து உங்களோட ஏஜென்சிக்கு நீங்கள் சென்ட் பண்ணால் போதும். ஆனால் நமக்கு வந்து ஒரு பேப்பராக நம்ம வந்து நம்மளோட பேப்பர்ஸ் எல்லாம் போயிட்டு அப்படியே சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. டேட்டா ஃப்ளோ பண்ணுறதுக்கு நம்மளோட சர்டிஃபிகேட்ஸ் வேணும். ஆனால் அது எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு பிடிஎஃப் கண்டென்ட்டில் இருந்தால் போதும். அதை தான் வந்து அவங்க வந்து அந்த வெப்சைட்டில் போயிட்டு அப்லோட் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போது இது ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஒரு டேட்டா ஃப்ளோ பண்ணுறதுக்கு உங்களோட சர்டிஃபிகேட் வந்து ஏதாவது ஒரு ஏஜென்சி கேட்குறாங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் கொடுக்கவே தேவையே கிடையாது. எப்போவுமே நம்ம வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு எல்லா நம்மளோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸு இது எல்லாமே இப்போ வந்து நியூலி யாராவது படிச்சிருக்கீங்க, நியூலி நர்சிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே போயிட்டு ஒரு பிடிஎஃப் மாதிரி பண்ணி நீங்கள் உங்களோட இமெயில்லையோ இல்லை ஜிமெயில்லையோ சேவ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதை தான் நம்ம வந்து ஏஜென்சிக்கெலாம் அனுப்ப போகிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு பிடிஎஃபாக வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கணும். ஸ்கேன் பண்ணி இது வந்து நம்ம ஃபோன்லேயே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கலாம். பட் ஆனால் அது அவ்வளோவா கிளியராக இருக்காது. அதனால் நீங்கள் வந்து ஒரு சென்டரில் போயிட்டு ஸ்கேன் பண்ணி இல்லை வீட்லேயே கம்ப்யூட்டர் அந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து ஸ்கேன் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட இமெயிலில் நீங்கள் சென்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதே யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் நானும் அந்த மாதிரி அனுப்பியாச்சு. அனுப்புனதுக்கப்புறமா அவங்க தான் டேட்டா ஃப்ளோ அந்த மாதிரிலாம் பண்ணினாங்க, ஏஜென்சி சைடு தான். அதுக்கு நம்ம காசு மட்டும் நான் வந்து கொடுத்தேன். ஸோ டேட்டா ஃப்ளோ முடிஞ்சது. நான் வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு டூ அண்ட் ஹாஃப் மந்த்லேயே வந்து எனக்கு வேலை எல்லாமே முடிஞ்சது. பொதுவாக ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகும் அந்த மாதிரி சொல்லி தான் வந்து எங்கிட்ட வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் நானும் த்ரீ மந்த்ஸ் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் டூ அண்ட் ஹாஃப் மந்த்லேயே எனக்கு வந்து ப்ராசஸ் வந்து கடகடா கடகடான்னு எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம சவுதி அரேபியாவுக்கு போகணும் அப்படின்னாலே வந்து அங்கே வந்து டூ டைப்ஸ் ஆஃப் ஏஜென்சி இருப்பாங்க. ஸோ ஒன்று வந்து நம்ம இந்தியாவிலேருந்து டைரெக்டாக ஹாஸ்பிட்டல்ஸுக்கு அனுப்புவாங்க. இன்னொன்று வந்து அங்கேயுமே வந்து ஜாபுக்கு நர்சஸை வந்து அங்கே இருக்க ஏஜென்சி வந்து வேறு ஹாஸ்பிட்டல்ஸுக்கு அனுப்புவாங்க. ஸோ அது வந்து சப் ஏஜென்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த சப் ஏஜென்சி மூலமாக தான் நான் போனேன். அது வந்து எனக்கு அப்போ தெரியவே தெரியாது. ஸோ கம்பெனி சைடில் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் அங்கே போய்ட்டும் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், ஸோ அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலா கிளினிக்கா அப்படிங்கிறத சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து அது வந்து சரி ஓகே அங்கேயும் போயிட்டு அட்டன் பண்ணுவாங்க போல் அப்படிங்கிற மாதிரி அது வந்து எனக்கு அப்போ எந்த நாலேஜுமே கிடையாதுங்கிறதுனால நான் எல்லாத்துக்குமே ஓகே ஓகே அப்படி சொல்லிட்டு போயாச்சு. அங்கே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் என்கிட்ட சொன்னாங்க. ஸோ பட் ஆனால் அவங்க வந்து நீங்கள் இந்த மாதிரி இருக்கும், நீங்கள் அங்கே போயிட்டு வேறு ஒருத்தவங்களுக்கு அண்டரில் இருப்பீங்க, டேரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கீழே இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறது மாதிரி எந்த விஷயமுமே அவங்க வந்து ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் தரவே இல்லை. அதனால் எனக்கு அவ்வளோவா விஷயமே தெரியவே இல்லை. ஸோ டேட்டா ஃப்ளோ பண்ணி முடிச்சிட்டேன்னு சொல்லி எனக்கு ரிப்போர்ட் வந்துடுச்சு. ஸோ டேட்டா ஃப்ளோ ரிப்போர்ட் வர்றதுக்குமே வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் ரிப்போர்ட்டும் வரும், நெகட்டிவ் ரிப்போர்ட்டும் வரும். ஸோ பாசிட்டிவ் ரிப்போர்ட் வர்றதுக்கு வந்து நமக்கு எல்லாமே ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக நம்ம சர்டிஃபிகேட்லாம் ஒழுங்காக நம்ம படிச்சிருந்தோமா, எக்ஸ்பீரியன்ஸ் வேலை பார்க்குற இடத்துல கரெக்டாக நம்ம வந்து வேலை பார்த்துருக்குறோமா அப்படிங்கிறத வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ நம்ம படித்த சர்டிஃபிகேட்லாம் உண்மைதானா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க.
அதெல்லாம் செக் பண்ணி எல்லாமே ஓகே அப்படின்னு வரும். ஸோ அப்படி ஓகே இல்லை அப்படின்னா அவங்களால ரெஃபர் பண்ண முடியல. ஸோ அவங்க வெரிஃபிகேஷன் சென்ட் பண்ணும்போது அவங்களால ப்ராப்பராக ரிப்ளை பண்ண முடியல, it means இன்ஸ்டியூஷன்லேருந்து ப்ராப்பராக ரிப்ளை பண்ண முடியல அப்படின்னா டிலேயாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ப்ராப்பராக காலேஜில் படிச்சிருக்கோமா அப்படிங்கிறத எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து டேட்டா ஃப்ளோ. தெரியாதவங்களுக்காக இந்த ஒரு ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன். ஸோ இது முடிஞ்சுதா? அதுக்கப்புறமா இது வந்து பொதுவாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்குள்ளே முடிஞ்சிடும். ஆனால் வந்து ஏஜென்சிலாம் நிறைய காசு கேட்பாங்க. ஸோ ஒரு சர்டிஃபிகேட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ரியால் வந்து தான் கேட்பாங்க. இப்போ கரண்ட்டாக உள்ள அப்டேட் படி ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து பொதுவாகவே டேட்டா ஃப்ளோ நம்மளாக பண்ணினாலுமே வந்து ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ரியால் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ நினச்சிக்கோங்க, நம்மளோட டிகிரி ச நம்மளோட டென்த்து டுவெல்த்து அப்புறமா டிரான்ஸ்கிரிப்ட்டு அப்புறமா நம்மளோட certificate, degree certificate, experience certificate. So இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ரியாலுக்கு பார்த்துக்கோங்க, ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு அவ்வளோ காசு எடுப்பாங்க. ஸோ அதனால் இது பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு டென்த்து டுவெல்த்து கேட்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நம்மளோட டிரான்ஸ்கிரிப்ட் கேட்பாங்க நம்ம டேட்டா ஃப்ளோ பண்ணுறதுக்கு. ஸோ இனிஷியலாக அதுதான் பண்ணினாங்க. அது எல்லாமே முடிஞ்சுதா? ஆனால் வந்து இப்போ ஏஜென்சி மூலமாக நம்ம பண்ணோம் அப்படின்னா அவங்க அதை பண்ணி கொடுக்குறதுக்கு கொஞ்சம் சார்ஜ் கேட்பாங்க பார்த்தீங்களா? அப்படின்னு சார்ஜும் கேட்டாங்க. எல்லாமே நம்ம வந்து கூகுள் பே டிரான்சாக்ஷன் தான். அப்போ வந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறமா மெடிக்கல் போடணும். அதுக்கப்புறமா ஹெச்ஆர்டி அட்டஸ்டேஷனுக்கு மட்டும் நம்மளோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. ஸோ அதனால் ஹெச்ஆர்டி அட்டஸ்டேஷனுக்கு நம்மளோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு மேக்ஸிமம் டிகிரி சர்டிஃபிகேட்டை தான் கேட்பாங்க. அதை வந்து நம்ம வந்து அனுப்பி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை அனுப்பி கொடுத்தாச்சு. ஆனால் எங்களோட ஏஜென்சியில் எப்படின்னா நிறைய மீன்ஸ் நம்மளோட ஆர்என்ஆர்எம் சர்டிஃபிகேட்டு, அந்த மாதிரி என்னோடய டிகிரி சர்டிஃபிகேட்டு, கோ கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு, நான் வந்து ஜிஎன்எம் தான் படிச்சிருக்கிறேன். அதனால் இது எல்லாமே கேட்டாங்க. நானும் எல்லாமே கொடுத்து விட்டேன். எல்லாமே அனுப்பி இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து நான் வந்து அப்ளை பண்ணது வந்து பெங்களூரில் ஒரு ஏஜென்சி. ஸோ அந்த ஏஜென்சிக்கு எல்லாமே அனுப்பி கொடுக்குறேன். எல்லாமே அனுப்பி கொடுத்து அவங்க எல்லாமே பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் அங்கே வந்து ஜாலியாக இருக்கிறேன். எல்லாமே அவங்க பண்ணாங்க அப்படின்னு நம்ம வந்து என்ன நினச்சிக்கிட்டோம், ஓகே எல்லாமே அவங்களே பண்ணுறாங்க, நமக்கு நல்ல போடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணியாச்சு. அவங்க இதே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் வந்தோடனே எல்லா வேலையும் நடக்குதே ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏஜென்சியை வந்து ஓவராக பிலீவ் பண்ணிவிட்டு அப்படி இருக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து மெடிக்கல் பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ மெடிக்கலுக்கு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் நீங்கள் தான் போயிட்டு பே பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம தான் வந்து கேட்டாங்க நம்மக்கிட்ட எது உங்களுக்கு நியர்பை, பெங்களூரா இல்லை சென்னையா இல்லைனா திருச்சியா, அந்த மாதிரி ஒரு சில இடங்கள் இருக்கும். ஸோ அதை வந்து கேம்கான்னு சொல்லுவாங்க. அந்த மெடிக்கல் பண்ணுறது வந்து அந்த கேம்கா வந்து வந்து ஒரு கல்ஃப் கண்ட்ரி வந்து அப்ரூவ் பண்ண சில மெடிக்கல் சென்டர்ஸ், டயக்னோஸ்டிக் சென்டர்ஸ் இருக்கும். அந்த சென்டரில் போயிட்டு தான் நம்மளால் பண்ண முடியும். ஓகேவா? அந்த உடனே அந்த கேம்கான் சென்டரில் அப்ளை பண்ணுறதுக்கு எனக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வரும் பார்த்தீங்களா, நமக்கு அங்கே போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து ஓகே அப்படி சொல்லிட்டு நமக்கு தான் சென்னை தெரியுமே, சென்னையில் தான் நம்ம வேலை பார்த்துருக்கோமே, அந்த உடனே சரி சென்னை வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு போயாச்சு. சென்னைக்கு போயிட்டு அந்த டயக்னோஸ்டிக் நானும் எங்கள் அம்மாவும் தான் போகிறோம். போயிட்டு அங்கே போய் கேம்கா சென்டரை கண்டுபிடிச்சி நமக்கு அந்த ஒரு சென்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த சென்டரை கண்டுபிடிச்சி அங்கே போயிட்டு மெடிக்கல் பண்ணினேன். மெடிக்கல் பண்ணுறதுக்கு நம்ம தான் ஃபைவ் தௌசண்ட் ருப்பி கொடுக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து தனியாக வந்து ஏஜென்சிக்கு காசு நிறைய கொடுக்கணும். அது தனியாக, இது வந்து தனி ஃபீஸு, சரிங்களா? அந்த உடனே எல்லாமே கொடுத்தாச்சு. கொடுத்து இது பண்ணிட்டு வந்தாச்சு. பண் சில நேரங்களில் அவங்க வந்து மெடிக்கல் டெஸ்ட்டில் வந்து என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா, ஜஸ்ட்டு சிம்பிள் தான், சிம்பிளாக சீரம் டெஸ்ட் எடுப்பாங்க, ப்ளட் டெஸ்ட் எடுப்பாங்க. ப்ளட் டெஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து ஹெச்ஐவி இருக்குதா, ஹெப்படைட்டிஸ் பி இருக்குதா, அந்த மாதிரி பிளட் ரிலேட்டடாக டிரான்ஸ்மிட் ஆகக்கூடிய டிசீஸ் ஏதாவது இருக்குதா, அந்த மாதிரி செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா எக்ஸ்ரே செஸ்ட்டு கிளியராக இருக்கிறான்னு பார்ப்பாங்க. ஸோ அதனால நிறைய பேருக்கு சளி அந்த மாதிரி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அந்த செஸ்ட் எக்ஸ்ரேல வந்து நல்லா நார்மலாக வராது. அதனால் அந்த மாதிரி இப்போ யாராவது பிளட் டெஸ்ட் எடுக்க போகிறீங்க இல்லை மெடிக்கல் பண்ண போகிறீங்க அப்படின்னா செஸ்ட் கிளியராக வச்சுட்டு போகிறது தான் நல்லது. ஏன்னா அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா திருப்பி ரிப்பீட்டு பண்ண சொல்லுவாங்க, ஃபிட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால் நான் ஜஸ்ட்டு சொல்கிறேன். பட் ஆனால் நமக்கு வந்து ஃபிட் ஆகிடுச்சி ஒரு இதுலேயே. அப்புறமா யூரின் டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறமா ஜஸ்ட்டு ஒரு ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க, ஒரு டாக்டர் விசிட் இருக்கும், அவ்வளோதான். அவங்க அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஃபைவ் தௌசண்ட் வாங்கினதுக்கப்புறமா நமக்கு வந்து ஃபிட்டுங்கிறத கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ ஃபிட்டுங்கிறத கொடுத்ததுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு மோஃபா நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து ஏஜென்சி ரிலேட்டடாக உள்ளது தான்.
இப்போ என்னோடய ஜேர்னி ஸ்டோரியை வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் வந்து பேசுகிறேன். இப்போ வந்து பேச முடியாது, ஏன்னா கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அதனால் நான் வந்து அதை போய் பார்க்க போகிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பேசலாம், பார்க்கலாம். Okay, thank you for வாட்சிங் கைஸ். அண்டு இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்ட் இனி ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, bye bye.